வீட்டு சமையலறையில் உள்ள மசாலா பொருட்களில் ஒன்றுதான் சீரகம் இந்த சீரகத்தில் எண்ணிலடங்காத மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கிறது சீரகத்தில் உள்ள நோய் எதிர்ப்பு அலர்ச்சி ஆன்டி மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பொருட்கள் உடலை தாக்கும் நோய் கிருமிகளிடமிருந்து நம்முடைய உடலை பாதுகாக்கிறது அதோடு ஆயுர்வேதம் மற்றும் ஹோமியோபதி மருத்துவத்திலும் சீரகம் பல பிரச்சனைகளை போக்க முக்கிய பொருளாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது அத்தகைய சீரகத்தை நீரில் போட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி தொடர்ச்சியாக அந்த நீரை ஒரு மாதம் குடித்து வந்தால் கிடைக்கின்ற நன்மைகள் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா ஒரு மாதம் தொடர்ச்சியாக சீரக நீரை குடித்து வந்தால் கிடைக்கின்ற நன்மைகள் என்ன என்றுதான் இனி என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொல்ல போகின்றோம் சரிவான பிரச்சனைகள் சரிமான பிரச்சனைகள் இருந்தால் சீரகத்த நீர் உடனடி நிவாரணம் அதுபோலவே மலச்சிக்கல் சீரகத்தில் நார்ச்சத்து உள்ளது எனவே மலச்சிக்கலால் கஷ்டப்படுகின்றவர்கள் சீரகத்தை வெறும் வயிற்றில் குடித்தால் சிறப்பு பலன் கிடைக்கும் ரத்த அழுத்தம் இருக்கிறதா ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கிறது என்று சொன்னால் அப்படிப்பட்டவர்கள் சீரக நீரை எப்போதும் குடிப்பது மிகவும் நல்லது ஏனென்றால் சீரகத்தில் பொட்டாசியம் உள்ளது இது வைத்துக் கொள்ள உதவி நல்ல செய்கிறதுக்கு சீரகத்தில் இரும்பு சத்து ஏராளமாக உள்ளது இது ஹீமோகுளோபின் அளவை உடலில் அதிகரித்து இரத்த சோகையை போக்குகிறது சளி பிரச்சனை இருக்கிறதா அடிக்கடி சளி தொல்லை உங்களுக்கு இருந்தால் அந்த பிரச்சனையையும் தீர்க்க வல்லது சீரக தண்ணீர் வெறும் சுடுநீரை குடிக்காமல் நீரில் சீரகம் சேர்த்து கொதிக்க வைத்து குடித்து வந்தால் சுவாச குழாயில் உள்ள கிருமிகள் அளிக்கப்பட்டு சளி இருமலில் இருந்து விரைவில் நிவாரணம் கிடைக்கும் ஞாபக சக்தி வேண்டுமா ஞாபக சக்தி இருக்க வேண்டும் என்று சொன்னால் சீரகத்தில் விட்டமின்கள் நிறைய இருக்கிறது அதுபோலவே கனிமச்சத்துக்களும் ஏராளமாகவே உள்ளது எனவே இதனை அன்றாடம் உணவில் சேர்த்தால் ஞாபக சக்தியும் அதிகரிக்கும் நோய் எதிர்ப்பு மண்டலம் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க நினைத்தால் வெறும் நீரை குடிக்காமல் சீரக நீரை தொடர்ச்சியாக குடித்து வாருங்கள் இதனால் உடலை தாக்குகின்ற நோய் கிருமிகளிடமிருந்து உங்களுக்கு நல்ல பாதுகாப்பு கிடைக்கும்